பிரெஞ்சு சட்டத்தின்படி ஒரு ஊழியர் நோய்வாய்ப்பட்டமை போன்று நடித்து போலி மருத்துவ சான்றிதழ் வழங்குகின்றமை கடுமையான குற்றமாக கருதப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இது தவறான செயல் மட்டுமல்லாது குற்றவியல் ஒழுக்காற்று மற்றும் நிர்வாக விதிகளின் மீறலாகவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இத்தகைய போலி சான்றிதழை சமர்ப்பிப்பது 5 ஆண்டுகள் வரை சிறை தண்டனை மற்றும் 75,000 யூரோ வரை அபராதத்திற்கு வழிவகுக்கும். இது தொழில்முறை தவறான நடத்தை எனவும் நிறுவனத்தின் ஒழுங்கு நடவடிக்கைக்கு தகுந்த கடுமையான குற்றமாகவும் கருதப்படுகிறது. பல நேரங்களில் இது ஊழியரை நேரடியாக பணிநீக்கம் செய்ய வழிவகுக்கும். வேலைக்கு வராததற்கான உரிய காரணம் இல்லையென்றால் 48 மணி நேரத்திற்குள் ஆதாரங்கள் வழங்கப்படாவிட்டால் அந்த விதியை மீறியதாக கருதப்படும். தொழிலாளர் சட்டத்தின் கீழ் தொழில் வழங்குனர் முதலில் எழுத்துப்பூர்வமான எச்சரிக்கை அல்லது ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கலாம். தொடர்ந்து மீறல் இருந்தால் இடைநீக்கம் அல்லது நிரந்தர பணி நீக்கம் என்பது இயல்பான முடிவாக அமையும். ஆனாலும் வேலைக்கு வர முடியாததற்கான காரணம் விமானம் ரத்து ஆகிய கட்டாயமான சூழ்நிலை என்றால் அது ஊழியரின் கட்டுப்பாட்டிற்கு வெளியிலானது என்பதால் அவரை நேரடியாக தண்டிக்க இயலாது. ஆனால் மீண்டும் மீண்டும் தவறான நேர்மறையற்ற நடத்தை கண்டறியப்படுமானால் நிறுவனத்தின் ஒழுங்கை காக்கும் விதமாக கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கப்படலாம். மேலும் வேலை செய்ய வேண்டிய நேரத்தில் வேறு இடத்தில் இருக்கின்றாரா என்பதை கண்காணிக்க முதலாளி வீடியோ பதிவு பயன்படுத்தலாம். ஆனால் ஊழியருக்கு முன்னதாக அறிவிக்காமல் வீடியோ கண்காணிப்பு செய்யப்பட்டால் அது சட்டவிரோதமாகும் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.